திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திருச்சதகம். அறிவுறுத்தல். பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் குரவுவார் குழல் மடவாள் கூருடையாள் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின் அடியார்கள் மேன்மேல் உன் அரவுவார் கழலிணைகள் காண்பாரோ அறியேனே. இதன் பொருள், கடவுளே, உன் அருமை நோக்கி தேவர் உன்னை பரவுகின்றனர். வேதங்கள் ஓதி மகிழ்கின்றன. உமாதேவி ஒரு பாகத்தை நீங்காது இருக்கின்றனள். மெய்யடியார்கள் கூடி காண்கின்றனர். நான் ஒன்றும் செய்திலேன். ஆயினும் என்னை உன் பெரும் கருணையால் ஆட்கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.